சற்று முன் வெளியாகியிருக்கும் முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஐம்பத்தி எட்டு சதவீதம் டிஏ உயர்வு மட்டும் போதுமா? எட்டாவது ஊதிய குழுவுக்கு முன்பே வரப்போகும் குட் நியூஸ். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். எட்டாவது ஊதிய குழு தாமதமாகும் நிலையில் ஐம்பத்தி எட்டு சதவீதம் அகவிலைப்படியை அடிப்படை சம்பளத்துடன் இணைக்க அரசு ஊழியர்கள் கோருகின்றனர். இந்த இணைப்பு நடந்தால் பல்வேறு மாற்றங்கள் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் மத்தியில் தற்போது அதிகமாக பேசப்படும் ஒரு விஷயம் உள்ளது. எட்டாவது ஊதிய குழு நடைமுறைக்கு முன்பே வரும் தற்போதைய அகவலைப்படி, அதாவது டிஏவை அடிப்படை சம்பளத்துடன், அதாவது அடிப்படை ஊதியம் இணைக்க அரசு முடிவு எடுக்குமா என்பதுதான் அது காரணம். ஏழாவது ஊதிய குழுவின் கால அவகாசம் டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முடிந்து விட்டது. இதனால் ஜனவரி முதல் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலப்பகுதிக்கான டிஏ உயர்வு ஏழாவது குழுவின் எல்லைக்கு வெளியே வரும் முதல் திருத்தமாக பார்க்கப்படுகிறது. மற்றொரு பக்கம் எட்டாவது ஊதிய குழு பணிகள் தொடங்கி இருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்த நேரம் காலம் ஆகலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. பொதுவாக ஒரு ஊதிய குழு தனது அறிக்கையை சமர்ப்பிக்க சுமார் பதினெட்டு மாதங்கள் ஆகும். அதன் பிறகு அந்த பரிந்துரைகளுக்கு அமைச்சரவை ஒப்புதல், நடைமுறை அமலாக்கம் என கூடுதலாக சில மாதங்கள் தேவை. இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இறுதிக்கும் முன் பரிந்துரைகள் அமலுக்கு வர வாய்ப்பு குறைவு என ஊழியர் சங்கங்கள் கருதுகின்றன. அதுவரை இடைக்கால நிவாரணமாக தற்போதுள்ள ஐம்பத்தி எட்டு சதவீதம் டிஏவை அடிப்படை சம்பளத்தில் சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. ஆனால் இந்த கோரிக்கைக்கு அரசின் பதில் தெளிவாக உள்ளது. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பாராளுமன்றத்தில் அளிக்கப்பட்ட எழுத்துப்பூர்வ பதிலில் தற்போது டிஏவை அடிப்படை ஊதியத்துக்கு இணைக்கும் முன்மொழிவு பரிசீலனையில் இல்லை என்று அரசு தெரிவித்துள்ளது. மேலும் பணவீக்கத்தின் தாக்கத்தை சமாளிக்க ஏஐசிபிஐ ஐடபிள்யூ அடிப்படையில் ஒவ்வொரு ஆறு மாதமும் டிஏ அல்லது டிஆர் உயர்த்தப்படுவதாகவும் அதுவே போதுமான நிவாரணமாகவும் கூறப்பட்டுள்ளது. ஊழியர் அமைப்புகள் டிஏ இணைப்பை விரும்புவதற்கு காரணம், அது சேர்க்கப்பட்டால் அடிப்படை சம்பளம் உயர்ந்து அதனுடன் ஹெச்ஆர்ஏ, டிஏ போன்ற அலவன்சுகளும் அதிகரிக்கும். ஓய்வூதியம் கணக்கிடுவதிலும் நேரடி பயன் கிடைக்கும் என்பதே அவர்களின் வாதம். ஐந்தாவது ஊதிய குழு காலத்தில் டிஏ ஐம்பது சதவீதம் எட்டிய போது ரெண்டாயிரத்தி நான்கில் பேசிக் பேக்கு இணைக்கப்பட்ட முன் உதாரணம் இருந்தாலும் ஆறாவது குழு அதை நிராகரித்தது. தற்போதைய நிலவரப்படி அரசின் உறுதியான நிலைப்பாட்டில் டிஏ இணைப்பு நடக்கும் வாய்ப்பு குறைவு என்பதே பொதுவான கணிப்பு ஆகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.